إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நுழைகின்ற முதல் வாயிலாக ஷிர்க்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஷைத்தானுடைய இலக்கும் இலட்சியமும் ஷிர்கில் இந்த சமுதாயத்தை வீழ்த்த வேண்டும், மனித சமுதாயத்தை ஷிர்க்கென்ற படுகொலிக்குள் தள்ள வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு உரையாடுவதற்காக சென்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஷைத்தான் என்ன செய்தான் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயத்தை காளைக்கன்றை வணங்குமாறுதான் செய்தான், அதை கொண்டுதான் வழிகெடுத்தான். எனவே அவனுடைய குறிக்கோளும் இலக்கும் ஷிர்கிலே கொண்டு போய் தள்ள வேண்டும். ஷிர்க்கென்ற பாவத்தில் மனிதன் வீழ்ந்து விட்டால் அதன் பிறகு அவன் செய்யக்கூடிய எந்த நல்லமலும் அல்லாஹ்விடத்திலே பயனளிக்காது. அன்பிற்குரியவர்களே, ஷிர்க்கை நாம் இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று ஷிர்குன் அக்பர், இரண்டாவது ஷிர்குன் அஸ்கர். பெரிய இணை வைத்தல், சிறிய இணை வைத்தல். பெரிய இணை வைத்தலுக்குரிய விளக்கத்தை நாம் பார்ப்போம். ஒருவன் அல்லாஹ்வுக்கு ஒன்றை நிகராக்குவது அவனது ருபூபியத். ருபூபியத் என்றால் அவன்தான் யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன். யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இந்த ருபூபியத்தில் அவனுக்கு யாரையாவது இணையாக்குதல், கூட்டு சேர்த்தல். அடுத்ததாக அவ் உலூஹியத்திஹி, வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கே செய்ய வேண்டும். அந்த இறைவனுக்கு செலுத்த வேண்டிய இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை அவன் அல்லாதவர்களுக்கு செலுத்துவது. அதே போன்று அவனது உயர்ந்த பெயர்கள், பண்புகள் எப்படி அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்திருக்கிறதோ அதை நாம் அவ்வாறே எந்த திரிவுபடுத்தலும் இன்றி, எந்த உவமை கற்பித்தலும் இன்றி, எந்த மாற்றமும் இன்றி, முறைமைகள் கற்பிக்காமல், அதில் எதையும் கூட்டாமல் குறைக்காமல் அவ்வாறே நாம் நம்பிக்கை கொள்ளுதல். எனவே அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளில் அவனுக்கு இணையை ஏற்படுத்துதல், இதுதான் இதற்குரிய வரைவிலக்கணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அவனது ருபூபியத்தில், அவனது உலூஹியத்தில், அவனது அஸ்மாவ சிஃபாத்தில் அவனுக்கு யாரையாவது இணையாக்குதல். இதனுடைய சட்டம் என்ன என் அருமை சகோதரர்களே? இந்த பெரிய ஷிர்க்குடைய சட்டம் என்ன என்றால், Islam த்தை விட்டு ஒருவனை வெளியேற்றக்கூடிய மிக பெரும் பாவமாக இந்த பெரிய ஷிர்க் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. பெரும் பாவங்களிலே மிக கடுமையானதாகவும் அநியாயங்களிலே மிக பெரும் அநியாயமாகவும் இந்த ஷிர்க் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக ஷிர்க் என்பது மிக பெரும் அநியாயம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்கு ஏதாவது ஒருவன் அநியாயம் செய்யும் போதுதான் அவனுக்கு அது தெரிகிறது. அதை அவன் ஒரு பெரும் அநியாயமாக பார்க்கிறான். படைத்த ரப்புக்கு இணை கற்பித்தல் என்பது அநியாயங்களிலே மிக பெரும் அநியாயம் இல்லையா? யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஒரே ரப்பையே வணங்க வேண்டும். அதற்காகவே மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி இருந்தும் அந்த சத்தியத்தை உணராது, அந்த சத்தியத்தை விளங்காது என்ன செய்கிறான்? கண்ட கண்டதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இது மிக பெரும் அநியாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அடுத்ததாக நாம் பார்ப்போம் இந்த பெரிய இணை வைத்தல் ஷிர்கினுடைய சில வடிவங்களை நாம் அறிந்து கொள்வோம். அந்த வடிவங்களிலே என் அருமையான சகோதரர்களே, மறைவானவற்றை அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. மறைவானவற்றை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே. வ இந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றின் திறவுகோள்கள் எல்லாம் அவனிடம், அவனைத் தவிர வேறு யாரும் அதை அறிய முடியாது. அல்லாஹு தஆலா தனது தூதர்களுக்கு அவன் சிலதை அறிவித்து கொடுத்தால் அதை அந்த தூதர்கள் சொல்வார்கள். அது அல்லாஹுடைய அனுமதியோடு அதை அவர்கள் குறிப்பிடுவார்கள். இதை தவிர மறைவானவற்றை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே. ஒருவன் என்ன செய்கிறான்? மறைவானவற்றை அந்த சாஸ்திரக்காரன் அறிவான், அந்த ஜோசியக்காரன் ஜோதிடன் அறிவான், அந்த தங்கள் அறிவார், அந்த ஷேக் அறிவார் என்று இப்படி அவன் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்து விட்டால் அவன் என்ன செய்கிறான்? அவன் ஷிர்க் செய்கிறான். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவன் என்ன செய்கிறான்? ஒரு சாஸ்திரக்காரனிடம் செல்கிறான். சென்று அவன் என்ன செய்கிறான்? அவன் ஒரு சாஸ்திரத்தை கேட்கின்ற போது அவனது 40 நாட்களுடைய தொழுகை அங்கீகரிக்கப்படாமல் போய்விடுகிறது. அருமையான சகோதரர்களே, நாம் பார்க்கின்றோம், சிலர் என்ன செய்கிறார்கள்? சில இஸ்லாமிய இயக்கங்கள் மக்களை தொழுகைக்கு அழைக்கின்றது. அவர்களுடைய முழுமையான குறிக்கோளும் இலட்சியமும் என்ன? அனைவரும் தொழுகையாளிகளாக மாற வேண்டும், ஊரில் உள்ள அனைவரும் 100க்கு 100% தொழுகையாளிகளாக மாற வேண்டும் என்று உழைப்பு செய்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்ன? அதாவது இவர்களுக்கு சரியான முறையில் இஸ்லாமிய அகீதா, இஸ்லாமிய கொள்கை புகட்டப்படவில்லை என்றால் என்ன நடைபெறும்? அவர்கள் ஷைத்தான் இதன் மூலம் வழிகெடுப்பான். எப்படி? அவர்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம் என்று வரும்போது அவர்கள் ஜோதிடர்களை நாட ஆரம்பிப்பார்கள். அவர்கள் பால் கிதாபை வைத்து சொல்கிறார்கள் என்று இப்படி பலரை நாட ஆரம்பிப்பார்கள். ஏன்? அவர்களுக்கு சரியான இஸ்லாமிய கொள்கை புகட்டப்படவில்லை. எனவே இவர்கள் இவ்வாறு சென்று தங்களுடைய பிரச்சனைக்காக, தங்களுடைய நோயின் போது, பிரச்சனைகளும் போது இவ்வாறானவர்களை அணுகுகின்ற போது அவர்களது 40 நாட்களுடைய தொழுகை அங்கீகரிக்காமல் போய்விடுகிறது. எனவே தொழுகையாளிகளாக மாற்றுவது மாத்திரம் அல்ல முக்கியம், அந்த தொழுகைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த தொழுகைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் தொழக்கூடிய அந்த தொழுகைகள், அதற்கு அல்லாஹ்விடத்திலே நிறைவான கூலி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்ப இபாதத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால், தொழுகைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால், முறையான அகீதா, முறையான அந்த இஸ்லாமிய அகீதா கொள்கை புகட்டப்பட வேண்டும் என் அருமை சகோதரர்களே. இந்த ஒரு பாரிய ஒரு ஆபத்தை நாம் சமுதாயத்திலே பார்க்கின்றோம். அதாவது அண்மையில் கூட நீங்கள் பார்க்கலாம், என்ன செய்தார்கள்? மத நல்லிணக்கம் என்ற பேரிலே அதாவது அவர்களுடைய மத வழிபாடுகளுக்கு வந்தவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? மஸ்ஜிதுகளை பயன்படுத்தி நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறோம் என்ற ஒரு நிலை, மஸ்ஜிதுகளை அவர்களுக்கு தங்குவதற்கான இடங்களாக மாற்றப்படுகின்றன என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் அதாவது இஸ்லாமிய அகீதா கொள்கை விஷயத்தில் தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான நிலை நாம் சமுதாயத்திலே பார்க்கிறோம். எனவே அருமையான சகோதரர்களே, முறையான அகீதா அனைத்துக்கும் முதலாவதாக புகட்டப்பட வேண்டும். அடுத்ததாக நாம் இதனுடைய வடிவங்களை நாம் பார்க்கின்ற போது என் அருமையான சகோதரர்களே, அதாவது எப்படி நாம் மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவன் அல்லாஹ் என்பதை உறுதியாக நம்பிக்கை கொண்டு அதில் உறுதியாக செயல்பட வேண்டுமோ, அதே போன்றுதான் இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். அது பிரார்த்தனையாக இருக்கலாம், உதவி தேடுதலாக இருக்கலாம், அறுத்து பலியிடுவதாக இருக்கலாம், நேர்ச்சை செய்வதாக இருக்கலாம். எல்லா அனைத்து இபாதத்துகளும் வணக்க வழிபாடுகளும் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் செலுத்தப்படக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்றோம். லா ஸலாத்த இல்லல்லாஹ், தொழுகை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் செலுத்த முடியாது. அதே போன்று லா நதர இல்லல்லாஹ், நேர்ச்சை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நிறைவேற்றப்படக்கூடாது. லா தப்ஹ இல்லல்லாஹ், அறுத்து பலியிடுதல் என்பது அல்லாஹுக்காகவே அன்றி நிறைவேற்றப்படக்கூடாது. இப்படித்தான் ஒவ்வொரு இபாதத்தும் வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செலுத்த வேண்டும். அதுதான் நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த அடிப்படை ஒவ்வொருவரும் பேண வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை. இதிலே ஒருவன் கோட்டை விட்டாண்டா அதற்கு பிறகு அவன் என்ன நற்செயல்கள் செய்தும் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்கிறார்கள், முஆதே, அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். போது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் மிக அறிந்தவர்கள். போது சொன்னார்கள், அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால் அவனுக்கு எதையும் இணையாக்காது அவனை வணங்குவது. நிறைய பேர் இன்று வணங்குறாங்க, ஆனா என்ன செய்கிறார்கள்? ஷிர்க் செய்கிறார்கள். அவர்கள் இபாதத் செய்தாலும் ஷிர்கை செய்கிறார்கள். ஆனா இங்க என்ன முக்கியமா சொல்லப்படுது? அவனுக்கு எதையும் இணையாக்காது அவனை வணங்க வேண்டும். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இதுதான் குர்ஆனுடைய மகத்தான கட்டளை. அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வுக்கு மட்டுமே செலுத்தப்பட வேண்டிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்வதென்பது பெரும் ஷிர்காக இருந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து மூன்றாவது என் அருமையான சகோதரர்களே, இந்த பெரிய ஷிர்க்குடைய வடிவங்கள்ல அதாவது ஒருவன் என்ன செய்கிறான், அல்லாஹுடைய தீர்ப்பை விட இவர்களுடைய தீர்ப்பு சிறந்தது என்று ஒருவன் நம்புகிறான். அல்லது அல்லாஹுடைய தீர்ப்புக்கு நிகராக மனிதர்களுடைய தீர்ப்பை அவன் ஆக்குகிறான் என்று சொன்னால், அல்லாஹுடைய சட்டத்துக்கு நிகராக இவர்களுடைய சட்டம் அதற்கு ஈடானது, நிகரானது, அல்லது அதைவிட சிறந்தது என்று ஒருவன் நம்பிக்கை கொள்கிறான் என்று சொன்னால், இதுவும் என்ன, இந்த பெரிய ஷிர்கிலே இணை வைத்தலிலே அவனை நுழைத்துவிடும், அது அவனை Islam த்தை விட்டு வெளியேற்றும். எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப எனவே அல்லாஹுடைய தீர்ப்பு, அல்லாஹுடைய சட்டம் தான் எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானது, எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானது. அதை விட ஒரு சிறந்த சட்டம் இருக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி கேட்கிறான், வமன் அஹ்சனு ஹுக்மன் மின் அல்லாஹ் அல்லாஹு தஆலா கேட்கிறான். அல்லாஹை விட அழகான முறையிலே தீர்ப்பளிப்பவன் யார்? அல்லாஹ்வுடைய தீர்ப்பை விட அழகான தீர்ப்பு இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த இறை தீர்ப்பை விட இந்த தீர்ப்பு, இந்த சட்டம் சிறந்தது என்று ஒருவன் நம்புகின்ற போது என்ன செய்து அது அவனை இந்த மிக பெரும் பேராபத்துக்குள் நுழைத்து விடுகிறது. அதே போல் நான்காவது அருமையான சகோதரர்களே, இந்த கிறிஸ்துவர்களுடைய இந்த இணை வைத்தல், கிறிஸ்துவர்கள் அதாவது அவர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லாஹுவை மூவரில் ஒருவராக சொல்கிறார்களே, இதுவும் என்ன, இதுவும் இணை வைத்தலாக இருந்து கொண்டிருக்கிறது, மிக பெரும் இணை வைத்தலாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா தெளிவாக குர்ஆன்ல சொல்லிவிட்டான், இப்படி சொல்லக்கூடியவர்கள் காஃபிராகிவிட்டார்கள். மூவரில் அல்லாஹ் மூவரில் ஒருவர் என்று சொல்லக்கூடியவர்கள் காஃபிர்களாகிவிட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு அதாவது இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களுடைய விஷயத்தில் சிலர் அதாவது அறியாமையின் காரணமாக என்ன சொல்வார்கள் என்றால், நாமும் கிறிஸ்துவர்களும் ஒன்றுதானே, நாமும் கிறிஸ்துவர்களும் ஒன்றுதானே என்று அறியாமையில் பேசுகிறார்கள். அருமை சகோதரர்களே, இது எவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தை என்று பாருங்கள். அல்லாஹ் தெளிவாக அவர்களை காபிர்கள் என்று குர்ஆன்ல தீர்ப்பளித்திருக்கின்ற போது இப்படி பேசக்கூடியவர்கள் மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே என்ன செய்கிறார்கள், கொள்கைகளை விட்டு கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம சமூகத்தில் இருக்கிறார்கள். இது மிக பெரும் ஆபத்தாகும். அடுத்ததாக அருமையான சகோதரர்களே, நாம் பார்க்கின்றோம், அதாவது அல்லாஹுவை விட்டுவிட்டு என்ன செய்கிறார்கள், அதாவது தர்காக்களிலே வணங்கப்பட்டவர்களை அவர்களை வணங்குகிறார். அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய இபாதத்துகளை அவர்களுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நேரடியாக பிரார்த்திக்கிறார்கள். நேரடியாக என்றால் அடக்கப்பட்டவரிடம் போய் நேரடியாக அவர்களிடம் பிரார்த்திப்பது, அவர்களிடம் உதவி தேடுவது, அவர்களிடம் இரட்சிப்பு தேடுவது. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் அவருடைய வாயில் யா அல்லாஹ் என்று வராது, யா முஹியத்தீன் என்று தான் வருகிறது. எப்படி வருது? யா முஹியத்தீன் என்று தான் வருகிறது. அல்லாஹ்வை அவர்கள் கஷ்டங்களிலே அழைப்பதற்கு தயாரில்லை. இது மக்கா காபிர்களை விட இவர்கள் மோசமானவர்கள். ஏண்டா, மக்கா காபிர்கள் கூட கஷ்டத்திலே அல்லாஹுவைத்தான் அழைத்தார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கடல் பயணத்தில் அவர்கள் ஒரு பெரும் புயலிலே சிக்கி கொண்டார்களா, அவர்கள் இஹ்லாசோடு அல்லாஹுவை அழைப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது யாரு? அல்லாஹ் காஃபிர்கள் என்று தீர்ப்பளித்தவருடைய நிலை இது. ஆனால் இன்று பார்க்கிறோம், நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லியிருக்கிறோம் என்று கூறக்கூடிய, அதாவது இந்த பேர் தாங்கி முஸ்லிம்கள் கஷ்டங்கள் துன்பங்களின் போது அல்லாஹுவை அழைப்பது கிடையாது. மாறாக யா முஹித்தீன் என்று அழைக்கிறார்கள். அவரை இருளில் இருந்து தனிமையிலிருந்து 1000 முறை அழைத்தால் அவர் உங்களுக்கு பதிலளிப்பார் என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, எனவே இவ்வாறு இந்த கபர்களுக்கு தர்காக்களுக்கு சென்று என்ன செய்வது? அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய இபாதத்தை அவர்களுக்கு செலுத்துவது என்பது அவர்களை Islam த்தை விட்டு வெளியேற்றுகின்ற ஷிர்காக இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க மக்கா காஃபிர்கள் வைத்த அதே வாதத்தை தான் இவர்கள் வைப்பார்கள். என்ன கேட்பார்கள்? அதை ஏன் அல்லாஹை விட்டுவிட்டு அவற்றை வணங்குகிறீர்கள் என்று சொன்னால், அவர்கள் எமக்கு அல்லாஹ்விடத்திலே ஹா உலா ஐசுஃப ஆவுனா இந்தல்லாஹ், அவர்கள் எமக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள் என்று என்ன செய்தார்கள்? பதில் சொன்னார்களே. அல்லாஹ் இந்த பதிலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு குஃப்ரைத்தான் அல்லாஹ் தீர்ப்பாக அளிக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இது இந்த இவ்வாறான இந்த நான் சொன்ன இந்த வடிவங்கள் எல்லாம் என்ன செய்யும்? பெரிய ஷிர்காகும், ஒருவனை Islam த்தை விட்டு வெளியேற்றக்கூடியவைகள். அடுத்ததாக நறுமையான சகோதரர்களே, நாம் பார்ப்போம், இந்த பெரிய ஷிர்க் என்பது எவ்வாறான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், எவ்வாறான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் அறிவோம். என் அருமை சகோதரர்களே, சூரத்துன் நிசாவுடைய 48வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன் அல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் ஷிர்கை மன்னிக்க மாட்டான், அது அல்லாத பாவங்களை அல்லாஹ் நாடியவர்களுக்கு அவன் மன்னிப்பான். ஷிர்க் என்பது மன்னிக்கப்படாது. ஒருவன் இந்த உலகத்தில் ஷிர்க்குக்கு அவன் தௌபா செய்யாமல் அந்த ஷிர்கை செய்த நிலையில் அந்த பாவத்தோடு அவன் மரணித்தால் அவனுக்கு மன்னிப்பையே அவன் எதிர்பார்க்க முடியாது, அவனுக்கு மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் யாரு? கருணையாளர்களுக்கெல்லாம் மிக பெரும் கருணையாளன். அந்த ரப்புல் ஆலமீனிடம் ஷிர்கோடு மரணித்தவர்களுக்கு மன்னிப்பில்லை. இதை நாம் மிக தெளிவாக புரிய வேண்டும். எமது குடும்பத்தில் யாராவது இந்த பாவங்களில் வீழ்ந்து கிடந்தால் நாம் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. அவர்களுக்கு அதை எடுத்து வைக்க வேண்டும், அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்றால் இது அதாவது அவனுக்கு மன்னிப்பு படைத்த ரப்பிடம் மன்னிப்பில்லாத மறுமையில் ஒருவன் இறை மன்னிப்பை பெறவில்லை என்றால் அதை விட ஒரு நஷ்டம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம், இதனுடைய மோசமான விளைவுகளில் அவனை அந்த பாவம் Islam த்தை விட்டு வெளியேற்றிவிடும்.
ஒருவன் இந்த ஷிர்க் என்ற பெரும் பாவத்தை செய்துவிட்டால் அவன் என்ன செய்கிறான்? அவனை அது Islam த்தை விட்டு வெளியேற்றும். எனவே இது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்து கொண்டது. அதன் பிறகு அவனை என்ன செய்தாலும், என்ன நன்மைகள் செய்தாலும் அதற்கு அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது. அடுத்ததாக நறுமையான சகோதரர்களே, மூன்றாவதாக அவனிடமிருந்து எந்த ஒரு நல்ல அமலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்? அவன் Islam த்தை விட்டு வெளியேறிவிட்டான். அவன் Islam த்தை விட்டு வெளியேறிவிட்டான். அவனிடமிருந்து எந்த ஒரு நல்லமலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நான்காவது நறுமையான சகோதரர்களே, அதாவது முஸ்லிமான ஒரு பெண் என்ன செய்ய முடியாது, அவனோடு திருமணம் செய்து கொள்ளவும் கூடாது, ஹராம். ஏன்? அவன் முஷ்ரிக். அதே போன்றுதான் ஒரு பெண் என்ன செய்கிறாள், ஷிர்கில் ஈடுபடுகிறார் என்றால் முஸ்லிமான ஒரு ஆண் அவளோடு திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஏன்? ஷிர்க் என்பது அவனை Islam த்தை விட்டு, அவளை Islam த்தை விட்டு வெளியேற்றி விடுகிறது. இந்த திருமணம் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுவதற்குரிய முக்கியமான நிபந்தனை என்ன? முஸ்லிமாக இருக்க வேண்டும் இல்லையா? முஷ்ரிக், அவன் ஷிர்க் செய்கிறான், அவன் பெரும் ஷிர்கிலே அவன் ஈடுபடுகிறான் என்றால் அவன் Islam த்தை விட்டு வெளியேறியவன். அதே போன்ற அருமை சகோதரர்களே, ஐந்தாவது விஷயம், அவன் அந்த ஷிர்கு செய்த நிலையில மரணிக்கின்ற போது அவன் குளிப்பாட்டப்படவும் மாட்டான், அவன் கஃன் செய்யப்பட மாட்டான், அவனுக்கு தொழுகை நடத்தப்படக்கூடாது, தொழுகை நடக்காது, முஸ்லீம்களுடைய அந்த மக்பராவிலே அவன் அடக்கப்படவும் கூடாது. இதுதான் மார்க்கத்துடைய தீர்ப்பு, இதுதான் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. என் அருமை சாதாரண ஒரு விஷயம் அல்ல, சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அதாவது ஏன் அவன் ஒரு முஷ்ரிக், Islam த்தை விட்டு வெளியேறியவன். Islam த்தை விட்டு வெளியேறிய ஒரு முஷ்ரிக்கை பொறுத்தவரையில் அதாவது அவனை குளிப்பாட்டுவதோ கஃனிடுவதோ தொழுவிப்பதோ முஸ்லீம்கள் அடக்கப்பட்ட அடக்க ஸ்தலங்களை அடக்குவதோ கூடாது. இது நாங்கள் மிக தெளிவாக புரிய வேண்டும். அடுத்த ஆறாவது அருமையான சகோதரர்களே, அவன் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பான். அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான். அதாவது ஈமான் அணு அளவு உள்ளவர்களும் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் இல்லையா? ஈமான் அணு அளவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சொன்னவர்களை நரகிலிருந்து வெளியேற்றுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கும் போது அல்லாஹ் சொல்வான், அது எனக்குரியது, நான் அவர்களை வெளியேற்றுவேன், அது எனக்குரியது என்று அல்லாஹ் சொல்வான். அப்ப பாருங்க, அணுவளவு ஈமானை கூட உள்ளத்திலிருந்து இல்லாமலாக்கக்கூடிய ஒரு பாவம் தான் இந்த பெரும் சிறுக்காக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பெரும் சிறுக்கில ஈடுபட்ட நிலையிலே ஒருவன் மரணிக்கிறான் என்று சொன்னால் அவன் நிரந்தர நரகத்துக்குரியவன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா வ மஅவாஹு அன்-நார் வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். சூரத்துல் மாஇதா 72வது வசனம். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் என்ன சொல்கிறது? யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான், அவனது தங்குமிடம் நரகம். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அல்லாஹ்வுடைய வாக்குறுதியில் அல்லாஹ் ஒருபோதும் மாறு செய்ய மாட்டான். எவ்வளவு பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும். நறுமையான சகோதரர்களே, ஏழாவதாக நாம் பார்ப்போம், அவனது அனைத்து நல்ல அமல்களும் பாழாகிவிடும். அவன் செய்த எல்லா நல்ல அமல்களும் பாழாகிவிடும் அவன் சிறுக்கென்ற இந்த பெரிய இணை வைத்தல் சிறுக்கில் அவன் ஈடுபடுகின்ற போது. இவ்வளவு மோசமான விளைவுகள் இதில் இருக்கின்ற போது இதை சர்வசாதாரணமாக எடுக்க முடியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களையும் விமர்சிக்கிறார்கள். இவர்களுக்கு வேலை இதுதான், இவர்களுக்கு வேலை இதுதான். சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி, அதாவது இந்த பயங்கரமான பாவம், ஒருவனை நிரந்தர நரகத்துக்குள் தள்ளக்கூடிய பாவம் அவர்களுக்கு சிறுமையாகிவிட்டது, அவர்களுக்கு சிறுமையாகிவிட்டது. நறுமையான உலகத்தில் எல்லா நிகழ்வுகளும் அதற்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த Dawa, நபிமார்கள் செய்த Dawa அழைப்பு பணி என்பது அது நடந்து கொண்டே இருக்க வேண்டும், அது நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். ஏகத்துவத்தின் பால் மக்களை அழைப்பதும், ஷிர்கிலிருந்து மக்களை விடுவிப்பதும், ஷிர்கை தொடர்ந்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருப்பதும். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் பார்க்குறோம், நிறைய மக்களுக்கு மத்தியில் இதெல்லாம் சாதாரண விஷயங்கள், இதெல்லாம் சாதாரண விஷயங்கள், இதுக்கெல்லாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா, இவர்கள் இதே தான் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். அருமை சொல், குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து படித்து பார்த்தால், நபிமார்களுடைய தஅவாவை எடுத்து படித்து பார்த்தால், அவர்கள் முதல் விஷயமாக சொன்னது இதைத்தான், அவர்கள் எச்சரித்த ஷிர்கைத்தான். எனவே இது எல்லா காலங்களிலும் மக்களுக்கு எச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சரி, சமுதாயம் முழுமையாக ஷிர்கை விட்டு விடுபட்டு விட்டதென்றால் இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் நியாயமானது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒரு சிறந்த சமுதாயமாக உருவாக்கிவிட்டு ஏகத்துவத்தில் முன்னோடிகளாக முன்மாதிரிகளாக அவர்களை உருவாக்கி சொன்னார்கள், இந்த அரபு தீபகற்பத்தில் அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படுவது விஷயத்தில் என்ன செய்தான் ஷைத்தான், இப்லீஸ் நம்பிக்கை இழந்து விட்டான் என்று சொல்றாங்க. அப்படி உருவாக்கப்பட்டார்கள் இல்லையா? அப்படி அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டாங்க. இன்றைய நிலை என்ன? நமது சமுதாயத்துடைய நிலை என்ன?
ஷிர்கிலிருந்து விடுபட்ட ஒரு ஊரை காட்ட முடியுமா? ஒரு ஊரை இந்த ஊர் மக்கள் ஷிர்கிலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டார்கள் என்று காட்ட முடியுமா? எங்கு நாம் பார்த்தாலும் மக்கள் ஷிர்கிலே வீழ்ந்து கிடப்பதைத்தான் பார்க்கிறோம். இப்படியான சூழல்ல எதை விமர்சிக்கிறாங்க? அப்ப இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்பவர்களை விமர்சிக்கக்கூடியவர்களும் நம்மிலே இருக்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்கள், இவங்க யாரப்ப? இவர்கள் சைத்தான்களுடைய ஏஜென்ட்டுகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது பேராபத்தானது, மிக பெரும் பேராபத்து. சில நோய்கள் வருகின்ற போது அந்த நோய்களை பற்றி எவ்வளவு என்ன செய்யப்படுது, விளம்பரம் செய்யப்படுகிறது. இது மிக கடுமையான நோய், இது மனிதனுடைய உயிரையை வந்து குடித்து விடக்கூடிய ஒரு நோய் என்றெல்லாம் சொல்கிறார்களே. இப்போ இவைகளெல்லாம் விட பல மடங்கு பேராபத்தாக இது இருக்கிறது. ஷிர்க் என்பது இருந்து கொண்டிருக்க வாழ்க்கை மறுமை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையே இழக்கச் செய்கின்ற பாவம் என்றால் இதை எப்படி சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும்? இதை எப்படி சாதாரணமாக பார்க்க முடியும்? இப்போ ஷைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி தான் இது. என்ன, அவன் இதை சர்வசாதாரணமாக என்று காட்டிவிட்டான். இதை சர்வசாதாரணமாக பலர் பார்க்கிறார்கள். அவர்கள் இபாதத்துகளில் ஈடுபட்டாலும் மறுபுறம் தாராளமாக ஷிர்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நறுமையான சகோதரர்களே, எனவே இவ்வாறாக நமது இந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் சிறிய இணை வைத்தல் என்பதை பற்றிய அந்த செய்திகளை மற்றும் ஒரு வகுப்பிலே அறிந்து கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.